Sir sir,
என்னம்மா?
மல்லிகாக்கா கிணத்துல விழ போறாங்க சார்.
எந்த கணத்துல?
ஊர் கவுண்டர் கிணத்துல.
வரா. உம், அந்த ஆளு வர தூரத்துக்கு நாம இப்ப ஓடணும்னா கிணத்துல போய் விழ வேண்டியதா. அத கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒன்னா சரியா இருக்கும். நாம வந்து சேர்ந்துட்டோம், இன்னும் அந்த ஆளை காணுமே. ஆ வரா. இப்ப என் வேலையை காட்டுறேன் பாரு. இனிமே நான் வாழ்ந்த என்ன செத்தா என்ன, எனக்கு சாவுலதான் நிம்மதி. விடுங்க என்ன, விடுங்க என்ன, சாக விடுங்க. என்னை ஏன் காப்பாத்துறீங்க? என்ன விடுங்க, எனக்கு சாவுலதான் நிம்மதி. என்ன வீட்டுலதான் நிம்மதியா வாழ விடல, இங்கேயும் என்ன சாக விட மாட்டேங்கிறீங்களே. நான் சாக போறேன்.
ஏய், மனுஷன் பிறக்கிறது வாழ்றதுக்காக தானே ஒழிய சாகிறதுக்காக இல்ல. அப்படி சாகிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு. எப்பவுமே பிரச்சனையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா துக்கம் தீராது. நீ சொன்னாதான் நானும் ஏதாவது உதவி செய்ய முடியும். சொல்லுமா. அட, என்ன விஷயம்னு சொல்லிட்டாலுமா?
இப்ப போட்டு தாக்குறேன் பாரு.
சொல்லுமா.
நீங்க சொல்லுன்னு சொல்றதுனாலதான் நான் சொல்றேன். எங்க அப்பா எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாரு.
அப்படின்னா உங்க அப்பன் கைய கால முறிச்சிடட்டுமா?
ஐயோ, என்னங்க நீங்க என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை காலு கை.
இப்ப நான் என்ன செய்யணும்?
இல்ல, நீங்க என்ன தொட மாட்டீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சே சே உன்னையே நான் தொட போறேன். இப்ப இந்த கல்யாணத்தை நிறுத்த நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு என்ன பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க.
சரி
அவங்க வர வழியில நாம ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருந்தோம்னா, இல்ல நான் பாடும்போது நீங்களும் சேர்ந்து கூடவே பாடினீங்கன்னா, அவங்க என்ன பார்த்து இந்த பொண்ணு ரொம்ப மோசமான பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்த வழியிலேயே போயிடுவாங்க. இந்த கல்யாணம் நின்னு போயிடும். நானும் சந்தோஷமா இருப்பேன். இல்லைன்னா தற்கொலைதான்.
சரி, அவங்க எப்ப வராங்க?
நாளைக்கு காலையில
எத்தனை மணிக்கு?
பத்தரை மணிக்கு.
ம், என்னம்மா மல்லிகா, என்னவோ காலையில பத்து மணிக்கெல்லாம் உன்னை பொண்ணு பார்க்க வரதாக சொன்ன, நானும் என் வேலையெல்லாம் விட்டு விட்டு இங்க வந்துட்டேன். என்னம்மா இது, யாரையுமே காணோம்.
அத பாருங்க, வண்டி வந்துருச்சு. ஐயோ வந்துட்டாங்க. இப்ப நாம ஏதாவது பண்ணி அவங்கள திருப்பி அனுப்பிச்சிடணும். ஐயோ பக்கத்துல வந்துட்டாங்க. ஏதாவது பாடுங்களேன்.
அட நீ என்னம்மா என்ன வம்பள மாட்டி விட்டுக்கிட்டு இருக்க?
என்ன காப்பாத்துறேன்னு சொன்னீங்க, ஆபத்துக்கு பாவம் இல்ல, ஏதாவது பாடுங்களேன் பிளீஸ்.
அப்ப நீ முதல்ல ஒரு பாட்டு பாட, அப்புறம் நான் பாடுறேன்.
நானா?
ஆ
இதான் சரியான சந்தர்ப்பம்.
அல்லையா, இனிமே உன் கல்யாணத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். வரட்டுமா?
ஏண்டி அழுவுற? ஏ மரவேதாளம் சொல்லிட்டு அழு.
மாமனை நம்பி நான் ஏமாந்துட்டேம்மா.
யாரு பாண்டியனியா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா?
அவங்க ரெண்டு பேரும் ஆடி பாடுறத பார்த்தோம் இன்னும் எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்கேன். நீ ஏன் கேட்க மாட்ட?
யார் ரெண்டு பேரும்?
அந்த மல்லிகாவும் மாமாவும் ஆடுற கன்றாவிய என் கண்ணால பார்த்தம்மா.
பாக்குறதையும் கேக்குறதையும் நம்ப கூடாதுமா.
நானும் அப்படித்தான் நினைச்சம்மா. ஆனா அந்த பொண்ணு உங்க மாமா என்னை விரும்புறாருன்னு சொன்னா நான் நம்பலம்மா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நேர்ல வந்து நாங்க ஆடுறத பாருன்னு சொன்ன. நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சொல்றேம்மா, மாமாவை நம்பி நான் ஏமாந்துட்டேம்மா.
அடியே, எதையாவது சொல்லி என் தலையில கல்ல தூக்கி போட்டுறாதடி. நீ வாழ்க்கப்பட்டா உன் மாமனுக்கு தான் வாழ்க்கப்படணும். இப்பவே நான் உங்க அத்தை கிட்ட போய் உன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு வந்துடுறேன்.
வீண் முயற்சிம்மா, நீ போகாத.
அண்ணி, அண்ணி,
யாரு? ஆஹா, நீதானா? நான் கூட யாரோ முக்கியமான ஆளாக்கு நினைச்சிட்டேன். இங்க எதுக்கு வந்த இப்ப?
உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அதை விட முக்கியமான விஷயம் நான் ஒண்ணு கேட்கணும் உன்ன.
கேளுங்க அண்ணி.
எதுக்கு இப்ப தலையை குனிற? நிமிந்து பார்த்து பேசு.
ஒரு மரியாதை தான்.
ஆ, மரியாதை, பொல்லாத மரியாதை. அண்ணி மேல பெரிய மரியாதை வச்சிருக்கிறவதான் என்னை பத்தி இல்லாத பொல்லாத ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரிகிற. ஏண்டி, என் புருஷன் சத்தத்துக்கு நான் தான் காரணமா? பேசி பேசி அவரை கொன்னுட்டானா?
ஐயோ,
என்னடி நொய்யோ? என் வாய் என்ன காலவாய்? அதுவும் சாதாரண காலவாய் இல்ல, செங்கல் காலவாயின்னு சொல்லிருக்கிற நீ.
என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க.
எதுக்கெடுத்தாலும் முதல்ல கண்ணீர் வடிப்பியே. என்னைக்கு நீ என் மூஞ்ச நிமிந்து பார்த்து பேசிருக்கிற நீ? முணுக்கு முணுக்கு வந்துகிட்டே முன்னூறு வீட்டுக்கு நெருப்பு வச்சுட்டு வந்துருவியே நீ. அதான் என்ன பத்தி சொல்ல வேண்டியதான் ஊருக்குள்ள சொல்லிட்டியே. இப்ப என்ன புதுசா சொல்ல வந்திருக்கீங்க?
நான் சொல்ல வந்த விஷயமே வேற.
காலவாயை விட பெருசா?
என் பொண்ணு கல்யாண விஷயத்தை பத்தி பேச வந்தேன்.
என்ன பேச வந்த?
இல்ல, சரோஜினி சமைஞ்சு மூணு வருஷம் ஆயிருச்சு. அவளும் தாவணி போட்ட நாள்ல இருந்து மாமனைத்தான் கட்டிக்குவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. எல்லாம் பேச்சுவார்த்தையோட நிக்குது. ஒரு நல்ல பேச்சு பேசி முடிச்சிட்டோம்னா பொண்ணை பெத்தனா நிம்மதியா இருப்பேன்.
நீ நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக ரெட்டிப்பு வருஷத்துல நான் நல்ல பேச்சு பேசணுமா? அதுக்கெல்லாம் நாள் இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போகட்டும்.
இப்ப நிச்சயம் பண்ணிக்குவோம், அப்புறம் எப்ப வேணா கல்யாணத்தை வச்சுக்கலாம். எனக்கும் நம்பிக்கையா இருக்கும்.
என் பேசுற உனக்கு நம்பிக்கை இல்லையா? கட்டன் ரைட்டா சொல்றேன், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போனதுக்கு அப்புறம் தான் நான் எதை பத்தியுமே பேசுவேன்.
அதுக்குள்ள யார் யார் புத்தி எப்படி எப்படி மாறுமோ.
என்னது புத்தி மாறுமா? நாங்க எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்போம், அடிக்கடி புத்திய மாத்திக்க மாட்டோம். அப்படி உனக்கு சந்தேகமா இருந்தா புத்தி மாறாத குடும்பமா பார்த்து உன் பொண்ணை கொடுத்துக்க வேண்டியதானே? இங்க எதுக்கு வந்த? போடி. என்னடி முறைக்கிற?
மூதேவி, முண்டம், அறிவு கெட்ட ஜென்மம். ஊ மூஞ்சில முழிச்சாலே மூணு நாளைக்கு சோறு கிடைக்காது. நீ பேச வந்துட்டியா? நீ பேசி பேசியே தாண்டி எங்க அண்ணனை கொன்னுட்ட. உன் வாய் சாதாரண வாய் இல்ல, காளவாய், செங்கல் காளவாய். இத்தனை வருஷமா எங்க அண்ணன் பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என் நினைப்புல மண்ணள்ளி போட்டுட்டியே, நீ உருப்படுவியா? ஏண்டி, உன் பையன் இல்லனா என் பொண்ணை கட்டிக்க ஆள் இல்ல நினைச்சிட்டியா? வீட்டு மேல சோத்த போட்டா ஆயிரம் காக்காடி. ஆட்டிக்கிட்டு போற கைய நீட்டிட்டு போனா போடுற மகராசன் போட்டுட்டு போறான். என் புருஷன் அன்னைக்கே சொன்னார், அடுத்தவன் கைய தலைக்கு வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு தூங்க முடியும்னு.
என்னன்னு?
அப்ப நான் யதார்த்தமா இருந்துட்டேன். இப்பதானே அதனோட அர்த்தம் புரியுது. கடல்ல மரத்தை போட்டா மரம் கரைக்கு வரும், ஆனா கல்லு கரைக்கு வராது. எவ்வளவுதான் உடம்பு முழுக்க எண்ணெயை தடவிட்டு உருண்டு பரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். இது புரியாம நான் உங்ககிட்ட சம்பந்தம் பேச வந்துட்டேன் பாரு. என்ன மன்னிச்சிரு. என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். கல்யாண பத்திரிக்கை அனுப்பி வைக்கிறேன், வந்து சேரு.
என்னத்த வந்த உடனே புறப்பட்டீங்க? அத்தை என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
பள்ளியம்மா பையன் தானே, உங்ககிட்ட சொன்னா மட்டும் என்ன நியாயமா கிடைக்க போகுது? பாப்பா.
அம்மா என்னம்மா அத்தை ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்காங்க?
என்னமா வந்தா நின்னா தாளிச்சா அவ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. கிறு கிறுக்கு பிடிச்சு போச்சு போல இருக்கு.
இல்லம்மா, அத்தை அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. என்னமோ நடந்திருக்கணும். என்னம்மா நடந்துச்சு?
என்ன என்ன நடந்தது என்கிட்ட கேக்குறியா? அவன் என்னமோ எங்கே போற மாறாத்தா என் மேல வந்து ஏறாத்தான் என்கிட்ட ஏறிட்டு போறா. இவன் வேற விவரம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏதாவது விவரம் கேட்கணும்னா அவளே போய் கேட்டுக்க போ.
அத்தை, எதுக்காக தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க?
ஏன் இன்னும் குளத்துல விழுந்து சாகலையேன்னு பாக்க வந்தியா?
அத்தை,
உனக்கு சரோஜினி பிடிக்கலனா ஒண்ணு அவகிட்ட சொல்லிருக்கணும், இல்ல நேரா வந்து என்கிட்ட சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த தர்மகர்த்தா பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்பிட்டியே. அவ வந்த நேரம் நான் தோப்புக்குள்ள இல்லாம போயிட்டேன். அவ என்னடானா நேரா என் பொண்ணுகிட்டே போய், இத பாரு, உங்க மாமா உன்னை மட்டும் விரும்பல, என்னத்தான் மனசார நேசிக்கிறாரு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கு தோப்பு பக்கம் வந்து பாருன்னு சொல்லிருக்கிறா.
என்ன வழி மறிக்கிறியா?
சரோஜா கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
நான் உன்னை விரும்புறதாகவும் நீயும் நானும் மூங்கில் காடுக்குள்ள பாட்டு பாடுறதாகவும் அதை வந்து அவளை பார்க்க சொன்னியா?
ஆமா சொன்ன. என்னப்போ? சரோஜா எங்க இருக்கா? இந்த நேரத்துல தான் நாம நாடகத்தை ஆரம்பிக்கணும். நீங்க என்ன அடிங்க, குத்துங்க, கொல்லுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா சரோஜாவை மட்டும் கைவிட்டுடாதீங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, உங்களையே நினைச்சிட்டு இருக்கான்னு நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கா, அவளை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
ஏய், என்னடி புதுசா நாடகம் ஆடுறியா?
நாடகம் இல்லைங்க, என்ன மாதிரி அவளும் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நிச்சயமா எனக்கு தெரியுங்க, உங்களால என்ன மறக்க முடியாதுன்னு. ஆனா என் சாவலியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருங்க.
மல்லிகா வேண்டாம், மல்லிகா ஐயோ நான் சொல்றதை கேளு.
வேண்டாம் சரோஜா, என்ன விட்டுரு.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஊர் வழக்கத்துல சொல்லுவாங்க, நாம விரும்புறவங்களை விட நம்மள விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்க அண்ணனைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரோஜா, நாங்க ரெண்டு பேரும் பேசுற நீ கேட்டிருக்கலாம். இவ பொய் சொல்றா, நாடகம் ஆடுறா.
எது நாடகம் எது உண்மைன்னு எனக்கு தெரியும் மாமா. தயவு செஞ்சு இதுல நீங்க தலையிடாதீங்க. மல்லிகா, நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு, நான் வரேன்.
சரோஜா,
மிஸ்டர், ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலான்னு இப்போ அது புரிஞ்சுக்கிட்டல?
ஆமாண்டி, ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணும்னாலும் சாதிக்கலாம்னு உன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஆம்பளை நினைச்சா என்னென்ன செய்வான்னு இனிமே தாண்டி நீ தெரிஞ்சுக்க போற. ஏய், நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோங்கிற சந்தோஷத்துல இருக்கியா?
என்ன
கல்யாணம் நடக்கத்தான் போகுது. பொண்ணு வேற யாரும் இல்ல, நெய்தான்.
சேலஞ்ச்?
சேலஞ்ச்.
எங்க கூட்டமா நம்ம வீட்டு பக்கம் வர்றானுவ? நிறுத்துங்கப்பா. ஏம்பா பங்குனி மாசம் தானே மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டுவாங்க, எதுக்கா இப்போல இருந்து ஆடுறீங்க? ஓஹோ, நன்கொடை கேட்க வந்திருக்கீங்களா?
ஏய், நன்கொடை கேட்க வரல.
நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம்.
அடச்சே, விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு பத்திரிக்கை அடிச்சு அதை உங்க கையில கொடுக்க வந்திருக்கோம்.
என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
பாரு, அதெல்லாம் உன்கிட்ட அப்புறமா சொல்றேன். உன் பொண்ணு எங்க? ஏய், என்ன அடி நீ அங்கே நின்னுகிட்டு இருக்க? நான் கீழே நிக்கிறேன், நீ அவ்வளவு உயரத்துல நிக்கிறியா? இறங்கி வாடி. சீக்கிரம் வாடி. இவ வேற ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ளயும் பத்திரிக்கை அடிச்சு வச்சது பஜனை கோயில கொண்டு போய் வைக்கணும் போல இருக்கு.
யோ, என்ன இது? ஆளுங்க கூட்டம், கம்பு விளையாட்டு, எல்லாரும் சேர்ந்து கலாட்டம் பண்றீங்களா?
ஆமா, இப்ப பெரிய ராணி மங்கமா இவளை கலாட்டா பண்ண போறோம். நான் பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. தப்பா இருந்தா வீட்டுக்கு சொல்லி அனுப்புங்க. இந்த பித்தளை மூஞ்சிக்காரனுக்கு ஈயத்தை பூசி வை.
பாண்டியன் மல்லிகா பத்திரிக்கை அடிச்சுட்டாங்க.
அண்ணே
மாட்டிட்டோம் மாட்டிட்டோம்.
அண்ணே, ஒரு விபரீதம்.
என்னடா விபரீதம்?
அன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு மல்லியா வீட்டுக்கு கொண்டு கொடுத்தோம்ல, அந்த பத்திரிகை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பெரிய ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கண்ணே. போலீஸ் உங்களை பிடிக்கிறதுக்கு ஊர் ஊரா தேடிட்டு இருக்காங்கண்ணே.
வாங்க, ஊருக்கு ஓடிடலாம்.
அன்னைக்கு நான் பத்திரிக்கை வாங்கிட்டு வரலையா?
எங்க அண்ணே? அந்த சந்தோஷத்துல பத்திரிக்கை அங்கேயே விட்டு வந்துட்டோம். நீங்க சீக்கிரம் புறப்பட்டு வந்துட்டீங்களே. ஐயோ, போலீஸ் ஜீப் வருது, வாங்கண்ணே, ஓடிடலாம்.
என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
நீங்க மாட்டாலும் எங்களை காட்டி குத்துறாதீங்க. வாங்கடா,
வாங்கடா, வாங்கடா, ஓடா, ஓடா, போலீஸ்.
இந்த ஆள் தான் சார்.
ஏன்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணு பர்மிஷன் இல்லாமலே அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சு இவங்க கிட்டே கொடுத்திருப்ப.
சார், என்ன நடந்ததுன்னா,
சுமார் இதுக்கு நீ பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் வேற.
சார், உண்மை தெரியாம நீங்க
இவங்கிட்ட என்ன சார் பேச்சு? கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போங்க.
மாட்டுக்கு சார்.
நான் மாட்டுறேன்டி, அப்புறம் கலட்டவே முடியாது. கடிச்சு விடுவேன். சார், காவல்துறை அதிகாரி இருக்கிற நீங்க தீர விசாரிக்காம கண்ட பணாதிய சொல்றதை கேட்டு வந்திருக்கீங்க.
பணாதியா? பாருங்க சார்.
யோ, ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சார், நான் சொல்றத கொஞ்சம் சார், நான் சொல்றத சார், சார் ஏறியா?
கான்ஸ்டபிள். கொண்டு வா. ஜீப்ல நடையா.
ஐயோ, சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
பேசாம போயா.
சார், சார், சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இருங்கய்யா, எங்கய்யா கூட்டு போறீங்க என் புள்ளைய?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? வாங்க. எங்க உன் இன்ஸ்பெக்டர்?
வண்டியில இருக்காரு.
யோ இன்ஸ்பெக்டர், இறங்கி வாய்யா, நியாயம் கேட்கணும்.
என் பிள்ளைய எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறீங்க?
உன் பையன் மாதிரி ஆளுங்களை ஏழு வருஷம் உள்ள தள்ளணும். பொண்ணையும் கேட்காம அப்பனையும் கேட்காம பத்திரிக்கை அடிச்சு அவங்க கிட்டயே கொடுத்துருக்கான்.
எவன் சொன்னா?
நான் தான். என்னம்மா
இந்த நண்டு காலனா சொல்லி இருப்பான். என் பையன் பத்திரிக்கை அடிச்சான்னு இன்ஸ்பெக்டர் சொன்னியாமே.
சொன்னது மட்டும் இல்ல, கையில ஆதாரத்தோட வந்திருக்கிறேன்.
என்னன்னு?
ஏமா, ஏன் சம்மதம் இல்லாம என் பொண்ணோட விருப்பம் இல்லாம இந்த பத்திரிக்கை அடிச்சதுக்கு இவனை உள்ள மட்டும் தள்ளி இருக்கப்படாது, முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும்.
அப்படியா? கொண்டா, இந்த பத்திரிக்கை அடிச்சது ஏன் பையனா இல்ல உன் பொண்ணா?
என்னம்மா கதைய மாத்திர?
கதைய மாத்துறது நானா இல்ல உன் பொண்ணாங்கிறத இப்ப நிரூபிக்கிறேன். கம்முன்னு யாரங்க
வந்தேன்.
ம், இந்த பத்திரிக்கை உன் அச்சாபிசல் தானே அடிச்சிருக்கு?
சத்தியமா என் பிரஸ்ல தாமா அடிச்சது.
யார் அடிச்சது?
யாரு? அந்த பொண்ணு தாமா.
கேட்டுக்கிட்டீங்களா இன்ஸ்பெக்டர்? கேட்டுக்கிட்டீங்களா? இந்த பொண்ணுக்கு என் பையன் மேல ரொம்ப நாளாவே ஒரு இது. அவ ஆசைப்படுறதுலயும் தப்பு இல்லைங்களே. என் மகன் ஆண் அழகனாச்சே. நானும் ஜோடி பொருத்தம் இல்லைனாலும் சொந்த பந்த விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சரின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் கோயில்ல வந்து என்னை கட்டிக்கிட்டு ஓன்னு அழுதா.
அம்மா
அழுதாடா.
ஆமா, அழுதா இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்லி அழுதா? அத்தை அத்தை, இந்த மாசத்துலயே உங்க மகன் பாண்டியனை நான் கட்டினா கட்டணும், இல்லைன்னா நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல தலைய கொடுத்துருவேன்னு சொன்னான். திக்குன்னுச்சு.
அம்மா, நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகிற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா. சொல்ல விட மாட்டியே. எங்க விட்ட?
திக்குன்னுச்சு.
அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். ஆ, ஒரு பையன். அவனுக்கு ஊரை கூட்டி சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணணும். அதனால நீ ஒரு நாலு மாசம் பொறுத்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தாயா நான் சொன்னேன். நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அப்பனும் பொண்ணுமா சேர்ந்துகிட்டு இவ்வளவு பெரிய கேப் மாதிரித்தனம் பண்ணி இருக்கிறாங்களே. இந்த கல்யாணமும் நடந்து இவன் என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டான்னா ராத்திரில நான் தூங்கும் போது என் தலையில கல்ல தூக்கி போடுவாளா மாட்டாளா?
என்னம்மா நீங்க சொல்றதுக்கும் அந்த பொண்ணு சொல்றதுக்கும் கதை எங்கேயோ போகுது.
பாண்டியா
சார், எங்க அம்மா சொல்றதா நிஜம்.
நிஜம்டா ஐயா, சொல்லேன்டா ரப்பர் வாயா.
என்னம்மா?
அட ஒண்ணு இல்ல, ஒன்னதான் சொல்லு ரப்பர்.
சொல்றேம்மா. இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்த பிரசுகாரங்கிற முறையில நான் சொல்றேன். இவ்வளவு பிரச்சனை காரணம் பேசாம நிக்குது அந்த பொண்ணுதான். அந்த பொண்ணு என்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுங்கன்னு கேட்டுச்சு. ஏமா ஒரே ஒரு பத்திரிகை தான் அடிக்கணுமான்னு கேட்டேன். அவங்க கிட்ட ஓன்னு எழுதுற மாதிரி என்னகிட்டயே அழுதுதுங்க. இந்த பொண்ணு அழுத உடனே என் செத்து போன தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு. இவ செய்யறது தப்புதான் தெரிஞ்சிருந்தோம், இந்த தங்கச்சியாவது நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்ததுக்கு நானும் உடந்தையா இருந்தேங்க. இது தப்புன்னா என்னையும் கைது பண்ணு.
இந்த அளவாமா இந்த காலத்து படிச்ச பொண்ணுங்க பெரியவங்களை மதிக்கிறதே இல்ல.
சார்,
அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்களே, எதுக்கு அலையற?
அலையறேனா?
Shut up. உன்னால ஒரு நல்ல பையனை அரெஸ்ட் பண்ண பார்த்தேன்.
நல்ல பையனா? யார் சார் நல்ல?
பேசாத. கான்ஸ்டபிள், இந்த பொண்ணு பேர்ல அவங்க அப்பன் பேர்ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு. வர்றாமா?
வாங்க வாங்க.
ஹலோ, பிரஸ் கவனி, கையை நீட்டாத.
சார்
தட்டி விடுவேன், தட்டி.
ஐயோ, கதையவே மாத்திட்டாங்களே இவங்க.
ஏய், என்ன கிளவிய?
என்ன கிழவி?
அடியே, என் பையன் பத்திரிக்கை அடிச்சது அடிச்சது தாண்டி இந்த கல்யாணம் நடக்கிறது தாண்டி. அடியே, நீ என் வீட்டுக்கு மருமகளா வரத்தாண்டி போற, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்டி.
ஹலோ,
அவர் ஃபெடப் ஆயிட்டாரு. உங்களுக்கு ஒரு பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கட்டுமா? அம்மா, என் நடிப்பு எப்படி?
பரவாயில்ல.
என்னது போன போலீஸ் திரும்பி வர மாதிரி தெரியுது.
எங்க
புரிஞ்சுதா?
புரிஞ்சுதானே விளங்கல.
அடியே, நம்ம ஸ்கூல் வாத்தியார் இருக்கார்ல பாண்டிய, அதான் நம்ம வள்ளியம்மா பையன். அந்த ஆளை வெறி நாய் கடிச்சு புட்டு வெறி புடிச்சு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அது புரிஞ்சுதா?
விவரமா சொன்னாதானே புரியும்.
நான் சொல்லிட்டேம்மா, அந்த ஆளுகிட்ட நீங்க சிக்கிடாதீங்க. நான் போகணும், இன்னும் நிறைய இடத்துல சொல்லணும்.
உனக்கு எதுக்கு மல்லிகா அந்த கவலை? நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, முக்கியமா உன் புருஷன்கிட்ட சொல்லு.
அடிய சிரிக்கி மகள, என் மகனையாடி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்ற? நீ மாஸ்டர் பிளான் மல்லிகாவா இருக்கலாண்டி, ஆனா இந்த வள்ளியம்மாவை பத்தி இனிமே தான் நீ தெரிஞ்சுக்க போற. இப்ப நான் ஊருக்கு போறேன். நாளைக்கு நான் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள உங்க அப்பனை சொறி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் அவனை கல் எடுத்து அடிக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருடி. நான் இந்த ஊருக்கு வைத்தியம் பாக்குறவ, நான் எது சொன்னாலும் அவங்க நம்புவாங்கடி, நம்புவாங்க. அடே யாராங்க?
நான் தாங்க சொல்லுங்கம்மா.
சுப்பையா. நம்ம மல்லிகா அப்பா இல்லடா, அவனே சொறி நாய் கடிச்சிருச்சுடா.
கருப்சாமி, வேகமா வேலையை பாருங்க. ஏய், இங்க வாங்க. ஆமா, எல்லாரும் என்ன குச்சியும் கம்பும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
மல்லிகோட அப்பனா நாய் கடிச்சிருச்சு.
யாரு அந்த தர்மகர்த்தாவியா? அதுக்கா ஏன் இப்படி ஓடுறீங்க?
வெறி நாய் கடிச்சிருக்கு. அவன் திருப்பி நம்மள கடிச்சா தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போடணும்ல.
ஆமா ஆமா,
அவனை புடிச்சு கொண்டாந்து கட்டி வச்சுட்டா நாமெல்லாம் பயம் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
அவனை தேடிட்டு இருக்கோம், மாட்ட மாட்டேங்கிறானே.
நாயையும் காணா, தர்மகர்த்தாவையும் காணா, உங்க அம்மாவையும் காணான்னு.
யோ, அவங்க தான் பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்களே, நீங்க பயப்படாம போங்க, நான் பரிசுல போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அண்ணே பாத்தனே, அவங்க சுத்திட்டு இருந்து உங்களை எங்களை கடிச்சிட போறான்.
நான் யாரு குப்புசாமியில கூட்டிட்டு போறேன், அந்த ஆள் வந்து அவனை கடிக்கட்டும்.
நம்ம பாண்டியன் நாய் கடிச்சிருச்சாமே, அவன் நல்லவனாச்சே.
நல்லவன் கெட்டவன நாய்க்கு எப்படி பா தெரியும்? ஆமா, பாண்டியன் நாய் கடிச்சிருச்சுன்னு உனக்கு யார் சொன்னது?
ஆண்டவனே கீழே வந்து சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேயா? என் பொண்டாட்டி சொல்லும்போது எப்படியா நம்பாம இருக்க முடியும்?
உன் பொண்டாட்டி சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
பேய் பிடிச்சிருந்தா கூட ஓட்டிடலாம், நாய் கடிச்சவன் எங்க ஓட்டுறது?
வைத்தியருக்கு தான் ஓட்டணும்.
இல்லைங்கய்யா.
ஊசி போடுறதுக்கு.
யோ, எங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க, பாண்டியனை நாய் கடிச்சிருச்சுங்க.
பாண்டியனை நாய் கடிச்சிருச்சா? ஊருக்குள்ள அவன ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க.
ஏங்க, நாய்க்கு போய் நல்லவன் கெட்டவன் தெரியுமாங்க?
அப்படியா?
பாத்து போங்க, உங்களையும் நாய் கடிச்சிட போகுது.
பாண்டியனா நானாங்கிறத பாத்துக்குவீங்க.
ஏண்டா, அந்த நண்டுக்கால் தர்மகர்த்தா நாய் கடிச்சிருச்சாம்ல?
ஆமாண்ணே, பாத்து போகணும், இல்லைன்னா நாய் மாதிரி நம்மள.
ஏய், கல்லுடுறா கல்லுடுறா.
நான் மட்டும் நெளிச்சு வாங்கினா நானும் கைவசம் வச்சிருக்கிறேனே.
ஐயோ ஐயோ.
என்னங்க என்னங்க,
யார் அது?
நான் தான்
யார் பேசுறது?
நான் தாங்க மல்லிகா.
ஐயோ,
இருங்க இருங்க, போயிடாதீங்க. என் கோலத்தை பாத்தீங்களா?
என்னம்மா அது சேரா இருக்கு, வாத்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தியா?
என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன். ஓனானோட ஓட்டம் வேலி வரைக்கும் தான் அன்னைக்கு சொன்னீங்க. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் ராத்திரி தனியா எட்டு மணிக்கு போலாம், ஒன்பது மணிக்கு போலாம், பத்து மணிக்கு கூட போலாம். ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு தனியா போகவே முடியாதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போவாது புத்தி வந்தது.
புத்தி வந்து கோயிலுக்கு போற வழியில தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அடடே, கேட்க மறந்துட்டேனே. ஆமா, எப்படி சேராச்சு?
நான் வர வழியில ஒரு குழந்தை சேத்துல விழுக போச்சு, அத காப்பாத்த போய் தான் இப்படி ஆயிடுச்சு. துணி போன போயிட்டு போதுங்க, குழந்தை தானங்க முக்கியம்.
ஆமாமா, குழந்தைதான் முக்கியம். ஆமா, நீ எப்படி கோயிலுக்கு போவ?
நீங்க வேற என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா சொன்னேன்.
இந்த கோலத்துல நான் கோயிலுக்குள்ள போனா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் உங்களதான் தப்பா பேசுவாங்க.
ஆமாமா, இந்த ஊருக்குள்ள எல்லா பேரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு இல்லைங்க, உங்க ஷர்ட் பேண்ட் கழட்டி கொடுத்தா போதும்.
என்னது?
அதான் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் ஷர்ட் பேண்ட் போட்டுக்கிறாங்களே. சரி வேண்டாம், நான் எப்படியோ போய்க்கிறேன்.
ஆ இரு இரு, நான் கொடுக்குறேன். ஆனா நான் எப்படி ஸ்கூலுக்கு போக முடியும்?
நான் வேணா வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு உடனே கொடுத்துட்றேங்க.
சீக்கிரமா மாத்திட்டு வந்துடணும்.
சீக்கிரமா வந்துருவாங்க.
அப்படின்னா சைக்கிள் எப்படி? என்ன சத்தம்?
அது அது மேல இருக்கிற இலை கீழே விழுந்துருச்சு.
ஆ இந்தா. என்ன பாக்குற? நான் எப்பயுமே ஜட்டி போடுறதான் பழக்கம். அவசரத்துல எங்க அப்பாவோட அண்டவர் எடுத்து போட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்துரு.
மாரிமுத்தா, என்னங்க மரத்துக்கிட்ட எவனோ ஒண்ணு குத்துறானாட்டு இருக்குது, புடிச்சு கட்டி வைடா.
ஐயோ,
எங்க ஆளை காணோம்?
நான் இங்க இருக்கேங்க. ஏங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும். வேகமா சேலையை கட்டிட்டு என் ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருங்க.
ஓ, ஸ்கூலுக்கு போகணுமா? நான் உங்க பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி நீங்க வேணா இந்த துணியை போட்டு போங்களேன்.
ஏய், என்னடி கொழுப்பா? நானா ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நீயே கழட்டி கொடுத்துரு.
இந்த கோலத்துல நான் மட்டும் பார்த்தா போதாது, இந்த ஊரே பார்க்கணும். இந்த மாஸ்டர் பிளான் மல்லிகா கிட்ட மோதன இதான் உன் கதை.
அங்க பாருடி உங்க அம்மா.
ஐயோ, இந்த பஜாரி இங்க வந்தா நம்மள எல்லாம் தீத்துருவா. ஓடுங்கடி, சீக்கிரம் ஓடுங்கடி.
போன தடவை முனுசாமிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குத்தகைக்கு விட்டேன். அவன் ஒழுங்கா மரியாதையா மட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு தேங்காயில கை வைக்கல. அதே மாதிரி இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நயா பைசா கம்மி இல்லாம கொடுத்தா பேசு, இல்ல ஏண்டா நம்ம பாண்டியன் தானே?
ஆமாமா, நம்ம பாண்டியன் தான். சேத்துக்குள்ள என்ன பண்றாரு?
இரு கேட்டு சொல்றேன். பாண்டியா, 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 சேத்துக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பாதாமீர் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அட நீ என்னம்மா, உன் பையனோட பேண்ட் ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அன்றவரோட சேத்துக்குள்ள தள்ளி விட்டு போறாளுங்க அந்த திமிரு பிடிச்சவரோட கும்பலுங்க.
அடியே சிரிக்கீங்களா? என் மகனையாடி தள்ளிட்டு ஓடுறீங்க? இருங்கடி உங்களை நான் பேசிக்கிறேன். ஏண்டா பொட்டச்சிக்க தள்ளுனா விழுந்துறதா? ஏந்திரி வா.
கைய குடுமா.
கையெல்லாம் சேராயிருமில்ல. கொடைய புடி.
நீ ஒரு அம்மா.
சரி வா.
அந்த மல்லிகாவை பொண்ணு பார்க்க வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்துடுறதா? அவனுங்களை பொண்ணு பார்க்க நம்ம விடவே கூடாதுடா. ஒரு பொட்டச்சி உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்திவிட்டா அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுறதா? பாண்டியா, அவ கழுத்துல நீதான் தாலி கட்டுற, அவளை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர்ற. அதுக்கப்புறம் நான் அவளை அம்மியில வச்சு அரைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, கட்டைனாலும் கட்டை செம கட்டடா.
ஏம்மா என்னம்மா?
அட வீட்டு வேலைக்குன்னு சொன்னேன்டா, பத்தரை மணிக்கு எவனா வர்றானாமே. டேய் அவனுக்கு தான் போல இருக்குடோ. இப்ப அமுக்குறேன் பாரு.
ஸ்டாப்பு.
நிறுத்தே
யார் நம்ம வண்டியை நிறுத்துறது? யார் நீங்க? எதுக்காக நம்ம வண்டியை மறிச்சீங்க? வழிபறி கொலை பண்றீங்களா?
கவுண்டர், நீங்க மாரப்ப கவுண்டர் தானே?
மந்திரவாதி மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஐயா அதான் மாறா போட்டிருக்கீங்களா நீங்க, அத வச்சு கண்டுபிடிச்சேன். எங்க வந்தீங்க நம்ம ஊருக்கு?
தர்மகத்தா வீட்டுக்கு
எதுக்கு?
பொண்ணு பார்க்கத்தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பையனுக்கு தெரிஞ்சா பிச்சு விடுவான் பிச்சு.
ஓ பையனா?
மாப்பிள்ள வரலீங்களா?
மாப்பிள்ளை டிக்கில இருக்காரு. இல்ல இல்ல, காருக்குள்ள இருக்காரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மகனே சூரியகுமாரா.
பாண்டியா பேரு ரொம்ப நல்லா இருக்கே, பையன் எப்படி இருப்பான்?
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இல்லடா சாமி, இவங்க எல்லாம் உன்னை பாக்கணும். நாங்க இவன் தானுங்க சூரியகுமாரன்.
ஐயோ, இவ்வளவு அழகான பையனை பெத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்க போறீங்களே, அத நினைச்சா
ஆமா,
பொண்ணுக்கு என்னங்க
பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க, யார பார்த்தாலும் சிரிக்கும்.
வயசு வித்தியாசம் எல்லாம் பாக்காது.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மகனும் நானும் மாறு வேஷத்துல வந்திருக்கோம்.
கொப்புரான, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு மரியாதையா பேசினேன், பேசணும்னா இல்லையாடா?
ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் மரியாதை பேசுறது ஜாஸ்தி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்திருக்கிறீங்களே? மகர இவன் ஒரு மாப்பிள்ளை. போடா, நீ பொண்ணு பார்க்கவே போ, அவளே ஒரு வழி பண்ணுவா உங்களை. பாண்டியா அவனையும் தள்ளிக்கிட்டு வா, ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பனு மகனு கட்டி பிடிச்சிட்டு போங்கடா.
போயா சோத்து பண்ணு போயா.
அதுக்குள்ள என்னடா முன்னாடி போயிட்ட?